அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வசதி இருக்குதென்று அசதியாய் இருக்காதே. வசதி இருக்குதென்று அசதியாய் இருக்காதே, வாய்ப்பு வரும் என்று வாழ்நாளை கழிக்காதே. வசதி இருக்குதென்று அசதியாய் இருக்காதே, வாய்ப்பு வரும் என்று வாழ்நாளை கழிக்காதே. வசதி இருக்குதென்று வாழ்நாளை கழித்து விட்டால், வசதி இருக்குதென்று வாழ்நாளை கழித்து விட்டால் வசதி போன பின்பு வையகமே வெறுத்துவிடும். வசதி இருக்குதென்று வாழ்நாளை கழித்து விட்டால் வசதி போன பின்பு வையகமே வெறுத்துவிடும். உழைத்து வாழ்ந்தால்தான் தழைக்கும் உன் வாழ்க்கை. உழைத்து வாழ்ந்தால்தான் தழைக்கும் உன் வாழ்க்கை. பிழைப்பு நடத்துவதற்கும் பெரும் பயனாய் அது இருக்கும். உடலும் உள்ளமும் திடமனது கொண்டு விடும். உடலும் உள்ளமும் திடமனது கொண்டு விடும். உழைத்து களைப்பதற்கு உற்சாகம் ஊற்றெடுக்கும். உடலும் உள்ளமும் திடமனது கொண்டு விடும். உழைத்து களைப்பதற்கு உற்சாகம் ஊற்றெடுக்கும். சோம்பல் ஏதுமின்றி சுறுசுறுப்பு தானே வரும். சோம்பல் ஏதுமின்றி சுறுசுறுப்பு தானே வரும். தன்னம்பிக்கை கூட தானாக உயர்ந்துவிடும். வசதியும் உருண்டோடி வாழ்விழந்து போய்விட்டால், வசதியும் உருண்டோடி வாழ்விழந்து போய்விட்டால் அசதி ஆகிவிடும் அன்றாட வாழ்க்கையுமே. வசதியும் உருண்டோடி வாழ்விழந்து போய்விட்டால் அசதி ஆகிவிடும் அன்றாட வாழ்க்கையுமே. அறிவும் திறமையும் ஆற்றலின்றி அழுந்திவிடும். அறிவும் திறமையும் ஆற்றலின்றி அழுந்திவிடும். உறவும் நட்பும் கூட ஓரமாக ஒதுங்கி நிற்கும். அறிவும் திறமையும் ஆற்றலின்றி அழுந்திவிடும். உறவும் நட்பும் கூட ஓரமாக ஒதுங்கி நிற்கும். உழைத்து பழகினால்தான் ஊர் உலகம் உனை போற்றும். உழைத்து பழகினால்தான் ஊர் உலகம் உனை போற்றும். உடலும் உள்ளமும் உரம் போட்ட தங்கமாகும். உழைத்து பழகினால்தான் ஊர் உலகம் உனை போற்றும். உடலும் உள்ளமும் உரம் போட்ட தங்கமாகும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.